வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டு அப்படிங்கிறது வந்து நிறைய மாற்றங்கள். பார்வதி வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க, திவ்யா வந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள். Kamrudin நாலாவது இடத்துக்கு போயிட்டாரு ரெண்டாவது இடத்துல இருந்து அப்படிங்கிறது நிறைய மாறுதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. Vikram வந்து அந்த ஃபர்ஸ்ட்லயே மெயின்டைன் ஆகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. அதே போல கடைசி நாலு இடங்களும் சில மாற்றங்கள். ஸோ இதை பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்மளோட அந்த ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேட்டஸ் கோ, அதுதான் ஓட்டிங்கோட இது இருக்கு இல்லையா, அது வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. என்ன எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பார்க்க போறோம். அன்அஃபி அஃபிஷியல் ஓட்டிங் இருக்குன்னு நான் காலையில போட்டுட்டேன், நாளைக்கு மீண்டும் அதை போடுவோம். இப்போ பொறுத்த வரைக்கும் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல Vikram பதினாறு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் சாரி பதினாறு புள்ளி ஒன்று ஆறு பர்சன்டேஜ் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்டு. ஸோ வியாழக்கிழமைங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னும் ஒரு லட்சம் ஓட்டை தாண்டலை யாருமே, ரொம்ப குறைவா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே போல பாரு அவர்கள் வந்து எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்காங்க. விக்ரமை பொறுத்தவரை Vikram வந்து அந்த கேமை வந்து சூப்பரா கொண்டு போறார் அப்படிங்கிறதுனால அவருக்கான வாக்குகள் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது தான். அதுவும் அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒரு டாப் த்ரீக்கு கன்ஃபார்ம்டான ஒரு கண்டஸ்டன்ட் மாதிரி Vikram வராரு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே போல பாரு பாரு பொறுத்த வரைக்கும் இரண்டாவது இடம் அப்படிங்கிறது வந்து நாலாவது இடத்துல ரெண்டாயிரத்துக்கு வந்திருக்காங்க மீண்டும் அப்படிங்கிறத பார்க்கும்போது நேற்றுக்கும் இன்னைக்கும் நடந்த இன்சிடென்ட்ஸ் வச்சுதான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அதை பார்க்கும்போது ஒரு ஒரு பாசிட்டிவிட்டி தெரியுது. ஸோ பாரு வந்து டாப் த்ரீல கண்டிப்பா வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சூழ்நிலை இருக்கு. எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்காங்க. திவ்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்று புள்ளி ஒன்பது எட்டு பர்சன்டேஜ், அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு சாரி. திவ்யா வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கண்டென்ட் இல்லைங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னாலும் ஏன் வந்து அவங்களுக்கு வாக்குகள் குறையுது அப்படிங்கிறத ஸோ பின் பாயிண்ட் அவங்க சில விஷயங்கள் பேசுனாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது மக்கள் இப்போ பாரு கண்டென்ட் அளவுக்கு அவங்கள்ட்ட இல்லை, அதனால மா வாக்குகள் குறையுது அப்படிங்கிறாங்க. அடுத்த அடுத்த வாரங்கள்ல அது அதிகமாகலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கு. Kamrudin Kamrudin வந்து டாப் த்ரீல சொல்லக்கூடிய நபர். முந்தா நாள் முந்தா நாள் வந்து முந்தா நாள் இல்லை, அதாவது திங்கக்கிழமை வந்து ஓட்டிங்ல நம்பர் ஒன்ல இருந்த நபர் இப்ப மறுபடியும் கீழே போயிட்டாரு. திவ்யா மேல வந்தாங்க நேற்று, இன்னைக்கு பாரு மேல போயிருக்காங்க. அபிஷியல் ஓட்டிங்ல இவங்க கீழே வராங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது ரிஃப்ளெக்ட் ஆகுது இங்கேயும். நாலாவது இடத்துல இருக்காரு Kamrudin. பட் our top ஃபைவ்ல இருப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா பதினொன்று புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜ் அறுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான். அமீத் அவர்கள் வந்து ஓரளவுக்கு சேஃப் ஜோன்ல இருக்காரு. ஏழு புள்ளி ஆறு ஒன்று பர்சன்டேஜ் நாற்பத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காரு. ஸோ அமீத் கொஞ்சம் சேஃப் ஆயிட்டாரு. ஏன்னா அமீர் வெளில போவாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருந்தது. அதே போல ஆரரா ஆரரா ரெண்டு வாரமும் கொஞ்சம் தன்னை ரீசெட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு ஓட்டுல ஆறாவது இடத்தை தன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான். இதுக்கப்புறம் வர்றதுதான் பயங்கர டேஞ்சர் ஜோனா இருக்கு. அதை பத்தி பார்த்துட்டு நம்ம திரும்ப இங்க வருவோம்.
ரம்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கொஞ்சம் சேஃப்ல வராங்க. அது வெள்ளிக்கிழமை பார்த்து சேஃப்ல வராங்க. ஏன்னா நாலு நாள் தொடர்ந்து கடைசி இடத்துல இருந்தவங்க திடீர்னு இப்ப ஏழாவது இடத்துக்கு வராங்க. இது எப்படிடா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அவங்க பண்றதை பார்த்தா. அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஏழாவது இடத்துல முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதே போல Kani அவர்கள் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது ஓட்டு Kani. Kani வந்து நல்லா தான் பண்ணாங்க. இது ஏன் வரல அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஸோ இப்படி பலதரப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் ஓடிட்டு இருக்கு. நல்லா கண்டென்ட் கொடுக்குறவங்களும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி Kani மீது அந்த எஃப்ஜே இஷ்யூ வந்து ஒன்று ஓடிட்டு இருக்கு. அதனாலே கூட இருக்கலாமோன்னு சந்தேகமா இருக்கு. பிரஜன் பிரஜன் வந்து அஞ்சாயிரத்துல இருந்து இப்போ பத்தாவது இடத்துக்கு ஒன்பதாவது இடத்துக்கு வந்திருக்காரு. ஒன்பதாவது இடத்துக்கு வந்திருக்காரு. முப்பத்தேழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டுல இருக்காரு. சாண்ட்ரா அவர்கள் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஓட்டுல இருக்காங்க. சாண்ட்ராவும் பெருசா இந்த வாரம் ஒன்றும் பண்ணல. வியானா வியானா முப்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு ஓட்டு. ஸோ இந்த வாரம் வியானா தான் வெளில போவாங்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஆனா அந்த அஞ்சு பேருமே டேஞ்சர் ஜோன் தான். யாரு? ரம்யா, Kani, பிரஜன், சாண்ட்ரா, வியானா. இந்த அஞ்சு பேர்ல யாரோனா வெளியில அனுப்புவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ரம்யா வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த வாரம் போகல அப்படின்னா அவங்க கண்டிப்பா சூட்கேஸ் எடுத்து தான் வெளில போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு டீம் காப்பாத்திடுவாங்களோ அப்படின்னு தோணுது. கனியை கூட அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா Kani அனுப்புறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ அவங்களுமே கிட்டத்தட்ட டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க. பிரஜன், சாண்ட்ரா ரெண்டு பேரையும் அனுப்பிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு கூட யோசிக்கலாம். அவங்க அப்படி அனுப்புவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு வேற ஏதாவது பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த இந்த வாரம் இந்த வருஷம் வந்து சீக்ரெட் ரூம்லாம் எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஏதாவது பண்ணாங்கன்னா கூட பெட்டரா இருக்கும் அப்படின்னு தோணுது. பட் சாண்ட்ரா அவர்கள் வந்து ரொம்ப மோசமான கேம் ஆடுறாங்க. ஒண்ணுமே பண்ணலைங்கிறதுனால அவங்களுக்கு பெருசா ஓட்டும் வரல. வியானா வந்து சூப்பரா பண்ணாங்க. ஸ்கூல் டாஸ்க்லாம் செமையா விளையாடுறாங்க. ஆனா ஏன் வந்து ஓட்டு வரமாட்டேங்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா நிறைய ஓட்டு வந்திருக்கணும் அப்படிங்கிறது தான். அது ஏன் வரலங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அது இந்த வாரம் அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா it's very unfortunate அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரம்யா வந்து சுத்தமா ஒண்ணுமே விளையாடலைங்க. ஆனா அவங்களுக்கு ஓட்டு வருது. ஆனா வியானாக்கு ஓட்டு வர மாட்டேங்குது. வியானா வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி கேம் ஆடி இருக்காங்க, ரிஸ்க் எடுத்திருக்காங்க, கெட்ட பேர் வாங்கியிருக்காங்க. அப்படி இருந்து ஏன் அவங்களுக்கு ஓட்டு வரல அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா அன்அஃபிஷியல் வேற மாதிரி இருக்குன்னு வச்சுங்க. சாரி அஃபிஷியல் அஃபிஷியல் ரம்யா கீழே இருக்காங்க, வியானா மேல இருக்காங்க. ஸோ அதனால ரம்யா வெளியே அனுப்பினால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அதே போல கனியை கூட வெளில அனுப்பலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. ஏன்னா கனியும் பெருசா ஒன்றும் பண்ணலன்றதுதான் எனக்கு தோணுது. அதெல்லாம் அனுப்பிச்சாங்கன்னா கொஞ்சம் கத்திட்டு இருப்பாங்க மக்கள். அனஃபி என்னது அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் பார்க்கலாம். பட் உங்களுக்கு யார் தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. வியானாவா, சாண்ட்ராவா, பிரஜனா, கனியா அல்லது ரம்யாவா அப்படின்னு. நான் இப்ப கூட ஒரு ஓட்டிங் இது போட போறேன். ஏன்னா ரம்யாவை விடுத்து தான் அவங்க பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னு. Kani, பிரஜன், சாண்ட்ரா, வியானா நாலு பேரை பற்றி போல் போடுவோம், யார் வராங்கன்னு பார்ப்போம். பட் திவ்யாவை வீழ்த்திட்டாங்க பார்வதி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் டாபிக்கே. ஆக்சுவலா திவ்யா வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. பட் இந்த வாரம் விஜயஸ் வந்து போன அடியே நடிச்சார் போன வாரம். அதனால இந்த வாரம் ரொம்ப சேஃப் கேம் ஆடுறாங்க, நம்மளை திட்டா திட்டாத அளவுக்கு நம்ம கேம் ஆடலாம்னு ஆடுறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குங்க.
Vikram வந்து போன வாரம் அடின்னு அடிச்சாரு. யார் பிரஜன் சாண்ட்ராவை டார்கெட் பண்ணாரு, பார்வதியை டார்கெட் பண்ணாரு, திவ்யாவையும் டார்கெட் பண்ணாரு. ஆனா இந்த வாரம் பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்கூல் ஸ்டூடெண்டாவே பார்வை பார்வை புடவை எடுத்து மறைய வைக்கிறது, வியானாவோட ட்ரெஸ் தூக்கி தண்ணியில போடுறது, வியானாவே தூக்கி தண்ணிக்குள்ள போடுறது அப்படின்னு நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அதனால ஒரு மெமரபிள் கேம் அப்படிங்கிறது. Vinoth சூப்பரா பண்ணாரு. ஆனா Vinoth க்கு வந்து பெருசா அவர் இதுல நாமினேஷன்ல இல்லைங்கிறதுனால பெருசா நமக்கு தெரிய மாட்டேங்குது. பட் அவர் நாமினேஷன் வந்தாதான் நமக்கு டாப் ஃபைவ் யார் யாருங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ Vinoth வந்து உள்ள சீக்கிரம் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வந்தாருன்னா பெட்டரா இருக்கும். பட் பார்வை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கேமை வந்து முக்கியமா ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி விளையாடுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதனாலதான் அவங்க வந்து ரெண்டாவது இடத்த தக்க வச்சுக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல திவ்யா, நாலாவது இடத்துல Kamrudin. இப்போ வரும் வாரங்களில் திவ்யா சரியா விளையாடலை அப்படின்னா கண்டிப்பா திவ்யா வந்து டேஞ்சர் ஜோன் தான். அதனால டாப் ஃபைவ்ல இருப்பாங்க. பட் வின்னர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்களை கொண்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் தான் இருக்குங்க. பட் Kamrudin நம்ம நிறைய எதிர்பார்க்குறோம், ஆனால் விளையாட மாட்டேங்கிறாருங்கிற வருத்தம் இருக்கிறது. பட் பார்க்கலாம். இப்போ அமீது வெர்சஸ் பாரு அந்த பிரச்சனை இப்போ கூட லைவ்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா கம்ருதீனை பொறுத்த வரைக்கும் அவர் இறங்கி அடிக்கணும், ஆனா பண்ண மாட்டேங்கிறார். ஆனா அமீத் வந்து இந்த இங்கிலீஷ் டீச்சரா ரொம்ப சூப்பரா பண்ணாரு, சூப்பரா பண்ணாரு. ஆஹ் பார்வதியோட இஷ்யூ, அதுக்கப்புறம் வியானாவோட இஷ்யூன்றதுனால ஓரளவுக்கு தெரியப்பட்டார். டாப் ஃபைவ்லயும் வந்துட்டார். இப்ப பிரஜன்லாம் ஒண்ணுமே பண்ணல. நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா தானே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இவரெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அரோரா பண்ண அளவு கூட வந்து பிரஜன் பண்ணல, சாண்ட்ரா பண்ணல. சாண்ட்ராலாம் எங்க இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இவரெல்லாம் வேற Kani கூட ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. பட் அவங்க ஏன் வந்து இது பண்றாங்கன்னு தெரியல. பட் Kani கனியை வெளில அமிச்சாங்க அப்படின்னா it's unfair அப்படின்னு தான் சொல்லணும். பட் வியானா அமிச்சாலும் அன்ஃபேர் தான். பிரஜன் சாண்ட்ரா அமிச்சா இந்த வாரம் வந்து அவங்க பெருசா எதுவும் பண்ணிக்கல அப்படிங்கிறது ஆணித்தரமா சொல்லலாம். அதே போல ரம்யா ரம்யாவும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி பண்ணலைங்க. ஆனா ரம்யா, வியானா, சாண்ட்ரா, பிரஜன் இந்த நாலு பேர்ல யார் அனுப்பலாம் அப்படின்னா ரம்யா வியானா அனுப்பலாம். டபுள் எலெக்ஷன் இருக்காரு எனக்கு, சிங்கிள் எலெக்ஷன் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல Kani, பிரஜன், ரம்யா, வியானா, சாண்ட்ரா இதுல யார் அனுப்பலாம்னா ரம்யாவை அனுப்பலாம் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. டபுள் எலெக்ஷனாக இருந்தால் ரம்யா வியானா அனுப்பலாம். ஏன்னா ரம்யா வியானா வந்து ஓரளவு கேம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எவிக்ஷனே இல்லைன்னா கூட பரவாயில்ல, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். ஏன்னா அடுத்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷனா பண்ணலாம். அடுத்த வாரம் ஏதோ ஏஞ்சல்ஸ் வெர்சஸ் டிமாண்ட் டாஸ்க் அப்படிங்கிறாங்க. ஸோ அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இங்கே இவங்கெல்லாம் இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. Thank you all and bye to everyone.